Welcome to RajiAdith Homecook. மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீன் 400 கிராம் சுத்தமாக கழுவி வச்சாச்சு. மாங்காய் ஒரு மாங்காய், புளிப்பும் இனிப்பும் கலந்த மாங்காய் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே புளிப்பாக தான் நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் 100 கிராம், பச்சை மிளகா 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி 150 தக்காளி, தண்ணி தேவையான அளவு, குழம்பு மிளகா பொடி இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட் தேவையான அளவு, நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு எப்படி செஞ்சு வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் உப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். நெத்திலி மீன் குழம்புக்கு இன்றைக்கி புளி ஊற்றுறது கிடையாது. அதுதான் புளிப்புக்கு தக்காளி மாங்காய் சேர்க்குறது. மாங்காய் போடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம். இதே நாடு தக்காளியாக தான் இன்னும் புளிப்பு சுவை நல்லாயிருக்கும். இது ஆப்பிள் தக்காளி, ஆனால் ரொம்ப புளிப்பு சுவை இருக்காது. நல்லா சுருளை வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடணும். நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு குழம்பு மிளகாப்பொடி, இதுக்கு மல்லிப்பொடி சேர்க்கல இன்னைக்கு. தண்ணி சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்துடலாம்.
நெத்திலி மீன் Anchovy fish kuzhampu, மாங்காய் போட்ட குழம்பு. இந்த மாங்காவின் புளிப்புலாம் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம புளி ஊற்றக்கூடாது நெத்திலி மீன் குழம்புக்கு மட்டும். மாங்காய் இல்லை தக்காளி இல்லை புளிஞ்சிக்காய் போடலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கனால டேஸ்ட் பார்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு. இந்த பச்சை மிளகாய் காரம், தக்காளியோட புளிப்பு, மாங்காயோட புளிப்பு எல்லாம் சேர்ந்து அந்த நெத்திலி மீன் குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மீன் சீக்கிரம் வந்துடும், கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கனால. என்றைக்குமே நெத்தி மீன் குழம்புக்கு புளி மட்டும் சேர்க்கக்கூடாது, புளி சேர்க்காம தான் வைக்கணும், அதான் டேஸ்ட்டே. மீன் இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸ்டவ்வை குறைச்சா வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்க விட்டால் வந்து மீன் உடஞ்சிரும், தூள் தூளாக போயிடும். மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு எப்படி செஞ்சிருந்துன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெத்திலி மீன் மாங்காய் போட்ட குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் ரொம்ப உடையலை. இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறதே மாங்காய் தான். அந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. ஒரே புளிப்பாக இல்லாமல், புளிப்பாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாங்காவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த நெத்திலி மீன் மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு, மாங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் பொடி, புளி சேர்க்கல, தேங்காய் ஊற்றலை, மல்லித்தூள் சேர்க்கல.
குழம்புமிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். அந்த குழம்புமிளகா பொடியில் வந்து மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், சோம்பு, விரல் மஞ்சள் எல்லாமே சேர்ந்து அரைச்சது தான் அந்த பொடி. அப்படி செஞ்சு தான் இந்த மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு. மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் வந்து ஒரு 75 ml ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும். சீக்கிரம் வதங்கும். அதுவும் போட்டு வதக்கிட்டு, தக்காளி ஒரு 150 தக்காளி போட்டு அதையும் போட்டு வதக்கிட்டு, பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிச்சோடனே மாங்காய் வெட்டி போட்டு, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலை தூவி விட்டுட்டு நல்லா கொதிச்சோடனே கழுவி சின்ன மீனை போட்டு இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணோன்னா மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெத்திலி மீன் குழம்பு, மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் குழம்பு மாங்காய் போட்டதும் நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்புக்கு சிவப்பு சம்பா அரிசி சாதமும் இந்த மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். மாங்காய் வந்து ஒரே புளிப்பாக இல்லாமல் கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருந்தால் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மாங்காய் போட்ட நெத்திலி மீன் குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.